ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 34. சிவபெருமான் பார்வதியின் ஐயம் தீர்ப்பது. எவரை அறியாவிட்டால் பொய்யும் மெய்யாகக் காணப்படுமோ? கயிற்றைப் புரிந்து கொள்ளாவிட்டால் பாம்பு என்ற பிரமை வருமே, அதுபோல எவரை அறிந்தவுடன் கனவு கலைந்தவுடன் கனவின் பிரமை நீங்குவது போல உலகம் இல்லாமலே போகுமோ, நான் அந்த ராமனின் குழந்தை வடிவத்தை வணங்குகிறேன். அவர் நாமத்தை ஜபித்தாலே எல்லா சித்திகளும் எளியவை ஆகும். அவர் மங்களங்களின் உறைவிடம். அமங்கலங்களைப் போக்குபவர். ஸ்ரீ தசரதனின் அரண்மனை அங்கணத்தில் விளையாடுகின்ற ஸ்ரீராமன் எனக்கு மனம் கனியட்டும். முப்புரம் எரித்த சிவபெருமான் ஸ்ரீராமனுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு ஆனந்தம் பெருகி அமுதத்தின்கு ஈடான மொழியில் பேசினார். பர்வத ராஜகுமாரியே, நீ கொடுத்து வைத்தவள்தான், தன்யையானாய். உன்னைப்போல் உபகாரம் செய்பவர் யார்? நீ ரகுபதியின் கதா பிரசங்கத்தைக் கேட்டுவிட்டாயே. அகில உலகையும் தூயதாக்குகின்ற கங்கை போன்றது அது. நீ உலகின் நன்மை பொருட்டு கேள்வி கேட்டு விட்டாய். நீ ரகுவீரனுடைய திருவடிகளில் பற்றுள்ளவளல்லவா? பார்வதி, ஸ்ரீராமனின் கிருபையால் உன்னுடைய மனதில் கனவில் கூட சோகம், மோகம், சந்தேகம், பிரமை ஒன்றும் கிடையாது என்பது என் கருத்து. ஆனால் நீ இந்த கதா பிரசங்கத்தை சொல்லிக் கேட்பதால் எல்லோருக்கும் மங்களம் உண்டாகட்டும் என்று நினைத்து அதனால் பழைய சந்தேகத்தைக் கேட்கிறாய். எவர் தமது காதுகளால் ஹரிகதை கேட்கவில்லையோ அவருடைய காது துவாரங்கள் பாம்பு புற்றுக்கு ஈடானவை. எவர்கள் தமது கண்களால் சாதுக்களை தரிசனம் செய்யவில்லையோ அவர்களுடைய கண்கள் மயிர்பீலியில் காணப்படுகின்ற பொய்க்கண் போன்ற கோடுகளே. எவர்கள் ஹரி குருநாதர்களுடைய திருவடிகளை வணங்கவில்லையோ அவர்களுடைய தலை கசப்பான சுரைக்காய்க்கு ஒப்பானது. எவர்கள் ஹரிபக்திக்கு தன் இதயத்தில் இடம் அளிக்கவில்லையோ அவர்கள் உயிரிருந்தும் சவத்திற்கு ஈடானவர்கள். எது ராம குண கானம் செய்யவில்லையோ அந்த நாக்கு தவளை நாக்கிற்கு ஒப்பானது.
ஹரி சரிதம் கேட்டு எவர் இதயம் மகிழவில்லையோ அந்த இதயம் வஜ்ராயுதம் போல கொடுமை நிறைந்தது, கடுமையானது. மலைமகளே, ஸ்ரீராமனின் லீலைகள் கேள். அது தேவர்களுக்கும் நலனளிப்பது, அசுரர்களையும் அதிகமாக மயக்குவது. ஸ்ரீராமனின் கதை காமதேனு போல அணுகினாலே எல்லா சுகங்களையும் தானே அளிக்க வல்லது. சாதுக்கள் கூடும் இடம்தான் எல்லா தேவர்களின் உலகம். இவ்விதம் அறிந்தவர் யார்தான் கேட்க மாட்டார்? ராமகதை சந்தேகம் என்ற பக்ஷிகளை விரட்டுகின்ற செம்மையான கைத்தட்டல். ராமகதை கலி என்ற மரத்தை வெட்டுகின்ற கோடாரி. மலையரசன் பெண்ணே, நீ இதை கவனமாகக் கேள். ஸ்ரீராமனுடைய இனிய நாமங்கள், குணங்கள், சரிதங்கள், அவதாரம், செயல்கள் எல்லாம் பற்றி எண்ணற்றவை என்று வேதங்களே கூறியிருக்கின்றன. ராம பகவான் எப்படி எண்ணற்றவரோ அப்படி அவருடைய கதை, புகழ், குணங்களும் முடிவற்றவை. ஆயினும் உன்னுடைய அதிகமான ஆர்வத்தைக் காண்கிறேன். நான் எவ்வளவு கேட்டிருக்கிறேனோ அதை என் புத்திக்கு எட்டியவரை கூறுகிறேன். பார்வதி, உன்னுடைய கேள்வி இயல்பாகவே இனிமையானது, மகிழ்ச்சி அளிப்பது, சாதுக்களுக்கு ஏற்றது, எனக்கு மிகவும் பிடித்தமானது. ஆயினும் பார்வதி, ஒரு விஷயம் எனக்கு சரியென்று தோன்றவில்லை. நீ மோகத்தினால்தான் கேட்டிருக்கிறாய். வேதங்கள் கொண்டாடுகின்ற, முனிவர்கள் தியானம் செய்கின்ற அந்த ராமன் வேறு யாரோ என்று கேட்டாயே, அதை கூறுகிறேன். எவன் மோகம் என்ற பிசாசுக்கு ஆட்பட்டவனோ, பாஷண்டியோ, ஹரிச்சரணங்களை புறக்கணிக்கிறவனோ, பொய் மெய்களை கொஞ்சம் கூட அறியாதவனோ, இத்தகைய கீழ்த்தரமான மனிதன்தான் இப்படி சொல்வான் அல்லது கேட்பான். அறிவற்றவன், விவேகமற்றவன், குருடன், பாக்கியமற்றவன், மனமென்ற கண்ணாடியில் சிற்றின்பம் என்ற மையை தீட்டிக் கொண்டவன், கபடமுள்ளவன், மிகவும் கோணல் மதி படைத்தவன், கனவில் கூட சத்சங்கத்தை காணாதவன், தன்னுடைய லாப நஷ்டம் அறியாதவன், அவன்தான் இப்படி வேதத்திற்கு புறம்பான பேச்சு பேசுவான். எவனுடைய இதயம் என்ற கண்ணாடி மலினமாக உள்ளதோ, எவனுக்கு கண்கள் இல்லையோ, அந்த அப்பாவி ராமனை எப்படி காண்பான்? எந்த மனிதனுக்கு நிர்குணம் எது சகுணம் எது என்ற விவேகம் இல்லையோ, எவன் பலவிதமாக கற்பனை செய்து உளறுகிறானோ, எவன் ஹரியின் மாயைக்கு அகப்பட்டு உலகில் பிறப்பு இறப்பு என்ற சுழலில் சிக்கியுள்ளானோ அவன் எதையாவது சொல்வான் என்பது நடக்கக்கூடாதது அல்ல. எவர்களுக்கு வாத நோய் உள்ளதோ, பூத பிசாசுகளுக்கு இலக்காகி விட்டார்களோ, எவர் குடிவெறியில் பிதற்றுகிறார்களோ அவர்கள் ஆராய்ந்து பேசமாட்டார்கள். எவர்கள் மகா மோகம் என்ற கள்ளைக் குடித்திருக்கிறார்களோ அவர்கள் பேச்சைக் காதில் போட்டுக் கொள்ளக் கூடாது. உன்னுள்ளத்தில் இவ்விதம் ஆராய்ந்து பார்த்து வீண் சந்தேகங்களை உதறி எறிவாயாக. ராமன் திருவடிகளை வழிபடுவாயாக. பார்வதி, பிரமை என்ற இருட்டைப் போக்குகின்ற சூரிய கிரணங்கள் போன்ற என் சொற்களைக் கேள். சகுணம் நிர்குணம் இரண்டும் வேறல்ல. புராணங்கள், அறிஞர்கள், வேதங்கள், முனிவர்கள் எல்லோருமே இவ்விதம் கூறுகின்றனர். எது நிர்குணமோ, உருவமற்றதோ, வெளிப்படையாகத் தெரியாதோ, பிறப்பற்றதோ அதுதான் பக்தர்களின் பக்திக்கு வசமாகி சகுணமாகிறது. எது நிர்குணமோ அது சகுணமாக எப்படியாகும்? நீருக்கும் பனிக்கட்டிக்கும் வேற்றுமை இல்லையே, இரண்டும் நீர்தானே. அதுபோல நிர்குணம் சகுணம் ஒன்றுதான். எவருடைய நாமம் பிரமை என்ற இருளைப் போக்கும் சூரியனோ அவரிடம் மோகம் நுழையும் என்று எப்படி கூறலாம்?
ஸ்ரீராமன் சச்சித் ஆனந்தமயமான சூரியன். அவரிடம் மோகம் என்று இரவு சற்று கூட புகாது. அவர் இயற்கையாகவே ஒளி மிக்கவர். ஆறு வித ஐஸ்வர்யம் உள்ள பகவான். அவரிடம் விஞ்ஞானம் என்ற காலை பொழுது விடிதலே கிடையாது. அறியாமை என்ற இருள் இருந்தாலல்லவா எப்பொழுது விடுகிறது என்ற பேச்சு வரும். அவரோ எப்பொழுதும் ஞானமே பிரகாசமே உருவானவர். மகிழ்ச்சி துயரம், ஞானம் அஞ்ஞானம், அகங்காரம் தற்பெருமை இவையெல்லாம் ஜீவனின் இயல்புகள். ராமனோ எங்கும் நிறைந்த பரபிரம்மம், பரமானந்த வடிவினன், மேலானவற்றிற்கெல்லாம் மேலானவன், மிக பழைய புருஷன். இவ்விஷயத்தை உலகம் முழுவதும் அறியும். அவர் புராண புருஷர், பிரசித்தி பெற்றவர், ஒளியின் பெட்டகம், எல்லா உருவங்களிலும் வெளிப்பட்டவர். ஜீவன் மாயை உலகம் எல்லாவற்றையும் ஆள்பவர். அவர் ரகுகுல ரத்தினம், என் சுவாமி என்று சொல்லி சிவபெருமான் தலைவணங்கினார். அறிவிலி தன்னுடைய தவறான எண்ணத்தை புரிந்து கொள்வதில்லை. அந்த முட்டாள் ஸ்ரீராமனின் பேரில் மோகத்தை சுமத்துகிறான். ஆகாயத்தில் மேகம் திரை போட்டிருக்கும் போது ஆராயத் தெரியாத அறிவிலி மேகங்கள் சூரியனை மறைத்து விட்டன என்று கூறுகின்றான். எவன் கண்களுக்கு முன்னே விரலை நீட்டி பார்க்கிறானோ அவனுக்கு இரண்டு சந்திரன்கள் தெரியும். பார்வதி, ஸ்ரீராமன் விஷயத்தில் இவ்விதம் மோகத்தை கற்பனை செய்வது எப்படியென்றால், ஆகாயத்தில் இருளோ புகையோ தூசி படலமோ இருப்பதாக காண்பது போலத்தான். ஆகாயத்தில் ஒன்றும் ஒட்டாது, நிர்மலமானது. அதில் அழுக்கு ஒட்டாது, தொடக்கூட முடியாது. அதுபோல ஸ்ரீராமன் நித்யன், நிர்மலன், ஒன்றும் ஒட்டாதவன். போகப் பொருள்கள், புலன்கள், புலன்களை ஆளுகின்ற தேவதைகள், ஜீவன் இவை எல்லாவற்றிற்கும் ஒன்றுதான் துணை. ஒரே சைத்தன்யம்தான். நுகர் பொருட்களை புலன்கள் அறிகின்றன. புலன்கள் அப்படி ஆள்வதற்குரிய சக்தியை அவற்றிற்குரிய தேவதைகள் அருளுகிறார்கள். அந்த தேவதைகளையும் ஊக்குவிப்பவன் ஜீவாத்மா. இவை எல்லாவற்றையும் பிரகாசப்படுத்துகிறவன் எவரோ அவர்தான் அனாதி பிரம்மமான அயோத்திக்கு அதிபதியான ஸ்ரீராமன்.
பிரகாசப்படுவது இவ்வுலகம். இதைப் பிரகாசப்படுத்துகிறவன் ஸ்ரீராமன். அவர் மாயையை ஆள்பவர். ஞானமும் நற்பண்புகளும் நிறைந்தவர். அவருடைய இருப்பினால்தான் மோகத்தைத் துணை கொண்டு ஜடமான மாயை கூட உண்மை போல் தோற்றமளிக்கிறது. சிப்பியில் வெள்ளி தெரிவதோ சூரிய கிரணங்களில் இல்லாத நீர் தெரிவதோ முக்காலும் பொய்தான். ஆயினும் இந்த தோற்றத்தை யாரும் விலக்க முடியாது. இவ்விதம் இவ்வுலகம் பகவானை சார்ந்திருக்கிறது. அது பொய்தான். ஆயினும் துயரத்தை அளிக்கிறது. கயிற்றில் தோன்றும் பாம்பு பொய்தான். அதனால் ஏற்படும் பயமோ உண்மை. கனவில் ஒருவன் தலை வெட்டப்படுகிறது. விழித்துக் கொண்டால் அன்றி அந்த அதிர்ச்சி போகாது. பார்வதி, எவருடைய கிருபையால் இவ்வித பிரமை நீங்குமோ அவர்தான் தயாளுவான ஸ்ரீராமன். அவருக்கு ஆதியும் அந்தமும் யாரும் பார்த்ததில்லை. வேதங்கள் தமது புத்திக்கேற்றவாறு அனுமானம் செய்து இவ்விதம் பாடுகின்றன. எவருடைய நாமத்தின் பலத்தினால் காசியில் மரிப்பவர்களைப் பார்த்து அவர்களை நான் துயரற்றவராக்குகிறேனோ அவர்தான் என் பிரபு ரகுவரன். உணர்வற்றது உணர்வுள்ளது எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக சுவாமியாக இருப்பவர். தான் அறியாமலே கூட அவருடைய ராமநாமத்தை சொல்வது மனிதர்கள் பல முற்பிறவிகளில் செய்த பாபங்களை சுட்டெரித்துவிடும். எந்த மனிதர் உணர்ந்து ஸ்ரத்தையுடன் அந்த நாமங்களை நினைக்கிறாரோ அவர் சம்சாரம் என்ற கடலை பசுவின் குளம்பு அடி அளவாக எளிதாகத் தாண்டிவிடுவர். அந்த ராமன் பரமாத்மாதான். அதில் குழப்பம் என்று நீ கூறுவது கொஞ்சமும் சரியல்ல. இவ்விதம் சந்தேகத்தை மனதில் கொள்பவனுடைய ஞானம் வைராக்யம் நற்பண்புகள் எல்லாம் அழிந்துவிடும்.